திரு அருட்பா சொற்பொழிவுகள், சன்மார்க்க உரைகள் மற்றும் எனது உபதேசங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து காண arutperunjothi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.
arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi.
அருள் உரின் துரும்புமோர் ஐந்தொழில் புரியும் தெருளுது வென்றே செப்பிய சிவமே. சுருக்கமாக சொல்லவா அர்த்தத்தை? அப்பனே, முதலில் இதை தெரிந்து கொள். ஒருவனுக்கு அருள் மட்டும் கிடைத்துவிட்டால் அவன் காலில் ஒட்டிய துரும்பு கூட ஆக்கும், காக்கும், அழிக்கும், மறைக்கும், அருளும் செய்யும். அதாவது ஐந்தொழிலும் புரியும். இது நிஜமா? கவித்துவமாக தெரிகின்ற உயர்வு நவிற்சியா? எக்ஸாஜரேஷனா? முதல்ல இப்படி சொல்றது யாரு தெரியுமா? arutperunjothi இறைவனே வந்து சொல்லுகிறான். யாருகிட்டே? வள்ளலார்கிட்டே. சொல்லும் இடம், சொல்லப்படுகிற இடம் இரண்டையும் கவனித்தால் தானே புரியும். இந்த ஸ்டேட்மெண்டை கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என. குழந்தை ஒண்ணு செத்து போச்சு, தவம் இருந்து பெற்ற புள்ள ஒரே அழுக கூக்குரல். vallalar பார்த்தா சும்மா இருப்பாரா? கருணை கடலாயிற்று, உடனே பொங்கியது. குழந்தையின் உடல் மேல் செலுத்தியது வெறும் பார்வை, குழந்தையோ உயிர் பெற்றது. வியந்து போயினர் பெற்றோர். யாரிடமும் இது பற்றி சொல்லாதீர் ஆணையிட்டு சென்று விட்டார் vallalar. இந்த செய்தி டாக்டர் AR Sarangapani எழுதிய சித்தநெறி புத்தகத்தில் வருகிறது. இது மாதிரிதான் நிறைய அற்புதங்கள், அருள் வல்லவங்கள் vallalar ஆற்றி காட்டியது உலகத்தின் கண்களுக்கு வரவே இல்லை. அவருக்கு செத்தாரை எழுப்பும் வித்தை மிக சாதாரணம். அவரே சொல்லுகிறார், அப்பாடலை கேளுங்கள். யான் புரிதல் வேண்டுங்கொள் இவ்வுலகில் செத்தாரை உன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தான் நல்லருளால் அந்தோ நான் மேற்போர்த்த கம்பளத்தால் ஆகும் கழிந்து. செத்தாரை எழுப்பும் வித்தையை vallalar தான் செய்ய வேண்டும் என்பது இல்லையா? அவர் மேல் போர்த்தி உள்ள ஆடை செய்யுமாம். அது ஒரு அர்த்தம். கம்பளம் என்பதற்கு ஆடை என்ற பொருளும் உண்டு, இன்னொரு பொருளும் சொல்லலாம். கம்பளம் என்றால் உடலிலே உள்ள ரோமம், முடி. அருள் மட்டும் ஒரு மனிதன் பெறுவானேயானால் அவன் உடல் ரோமம் கூட ஐந்தொழில் புரியுமா? ஒரு மனிதன் சுத்த தேகம் பெற்றாலே ஆடாத ஆட்ட அருள் வல்லவங்கள் எல்லாம் ஆடலாம். தோன்றும் துணையாக திகழ்ந்த காலம். வள்ளலாரோ சுத்த மற்றும் பிரணவ தேக சித்தியும் பெற்றிருந்தார். இதற்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், vallalar விபூதி அணிந்திருந்தாரா என. அதிலே இவ்வாறு குறிப்பிட்டு இருந்தேன். vallalar சுத்த பிரணவ தேகம் அடைந்திருந்தபடியால் அந்த நாதமய உடலில் விபூதி ஒட்ட வாய்ப்பு இல்லை. எனவே அவர் விபூதியை விட்டுவிட்டார் என்று சொல்லுவதை விட விபூதி அவரை விட்டுவிட்டது என்று சொல்லலாம். அவ்வளவுதான். நமது ஒரு சில வியூவர்ஸ் பிடி பிடி என பிடித்து விட்டனர். அது எப்படி?
நெற்றியிலே திருநீர் ஒட்டவில்லை என்றால் உடலிலே உடை முக்காடு மட்டும் எப்படி ஒட்டியதாம்? தர்க்க ரீதியான நல்ல லாஜிக்கலான கேள்வி. இதற்கு அவர்கள் கேட்ட மாதிரியே நானும் பதில் சொல்லியிருந்தேன். vallalar நாத உடல் பெற்றார், அதில் சந்தேகமும் இல்லை. அது சமயத்தில் தோன்றாமலும் இருக்கும். எனவே விபூதி ஒட்ட வாய்ப்பு இல்லை, அதிலும் சந்தேகம் இல்லை. ஆடை எப்படி அது மட்டும் ஒட்டியது? அதுதானே கேள்வி. அருள் பெற்ற அந்த மனிதருக்கும் அவர் அணிந்திருந்த ஆடையும் ஐந்தொழில் புரியும் வல்லபம் கொண்டது. ஆகவே ஒட்டுவதில் அதிசயம் இல்லை என முடித்திருந்தேன். வள்ளலாருக்கு அப்போது 36 37 வயது இருக்கும். அவரை சந்திக்கிறார் காரணப்பட்டு கந்தசாமி. அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே தலை சுத்தல், மயக்கம், உடல் நாடி தளர்வு, சரியான பாடில்லை. வள்ளலாரிடம் வந்ததும் தான் விபூதி பூசி சரியாக ஆயிற்றாம். அன்று முதல் வள்ளலாரே கதி என விழுந்தவர் தான் காரணப்பட்டார். சந்தனக்கட்டையிலே 2 பாதக்குறடு செய்தார், வள்ளலாருக்கு தந்தார். வள்ளலாரும் அந்த பாதக்குறடை சில வருடங்கள் அணிந்திருந்தார். நமது காரணப்பட்டார் இருக்காரே, மனசு அளவில் அவர் ஒரு பரத ஆழ்வார். vallalar முன் பிரார்த்தித்து வேண்டலானால் காரணப்பட்டாரின் உள்ள கிழக்கை வள்ளலாருக்கா தெரியாது. தன் செருப்பை அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார். இந்த செருப்பு கதையை எதற்காக சொல்கிறேன் என்றால், செருப்பும் ஐந்தொழில் புரியும். சுத்த தேகிகள் அணிந்த செருப்பில் சில நாட்கள் லிங்கத்தை வைத்தால் அது கட்டும். இது சுத்த தேக இலக்கண குறிப்பு. இது பற்றி சாமுசாக்கா பிரபந்த திரட்டிலே ஒரு பாடல் உள்ளது. செருப்பு அரியணை ஏறியது, அயோத்தியை ஆண்டது கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன ஐந்தொழில் புரியுமா? எங்க ப்ரூஃப் பண்ணி காட்டுங்க என சவால் விட்டு ஆர்கியூவெல்லாம் பண்ணக்கூடாது. செய்யுமா செய்யாதா சந்தேகமும் கூடாது. இது எல்லாம் அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம். அந்த திருவடிப்பாத குரடு வணங்கத்தக்கது, போற்றத்தக்கது, தொழத்தக்கது. அவ்வளவே. வந்தமா கும்பிட்டமான்னு போய்கிட்டே இருக்க வேண்டும். புரிகிறதா? இதற்காக இந்த வரலாறு சொன்னேன், அவ்வளவே. வடலூர் சித்தி வளாகம் கருங்கொழி பூரா vallalar நடந்த மண்தான். அந்த மண் துகள் எல்லாம் ஐந்தொழிலா புரிகிறது, சும்மா சுத்தாதீங்க என்று கலாய்க்க வந்து விடுவார் ஒரு வியூவர். இதற்காகத்தான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். தூசியாயினும் பூசி பாருங்கள், தொடர்பினைகளா தூர தள்ளுங்கள். நம்பிக்கை இன்றி செய்தால் எதுவுமே நடக்காது. நம்புமினோ நமரங்கால் இனி எல்லாம் செயல் கூடும்.